இன்றைய தினம் ஆனையிறவு உப்பளத்துக்கு நாங்கள் சென்று ஒரு விஜயம் ஒன்றை கள விஜயத்தை பார்த்திருந்தோம். பரந்தன் இரசாயன ஃபேக்டரியையும் ஆனையிறவு உப்பளத்தையும் எமது கைத்தொழில் அமைச்சர் ஏழாம் தேதி வருவதையிட்டு அதற்கான முன்னாயத்த பணியாக நான் வந்து இந்த இடத்தை ஆராய்ந்திருந்தேன். இதுவரை காலமும் இந்த உப்பளமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு இயங்கி சிறந்த முறையில் இயங்கிக் கொண்டிருந்தது. எலிபன் பாஸ் என்ற உப்பளம் பேரோடு இயங்கிக் கொண்டிருந்தது. அது பிறகு வந்த காலத்தில் யுத்த காலங்களில் செயலிழந்து அதன் பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இப்பிரதேசமானது யுத்தம் முற்றுப்பெற்று அதன் பிறகு இந்த உப்பளங்களை பதினைந்து ஆண்டுகளாக சிறந்த முறையில் இயக்காமல் இருந்து ஐந்து ஆண்டுகளுக்கு முதல் உப்பு உற்பத்தியை செய்வதற்காக ஒரு சிறு பகுதியை ஆரம்பித்திருந்தார்கள். அந்த உப்பை விளைவித்து முடிவுப் பொருளாக மாற்றாமலேயே தனியார்களுக்கு கிலோ விலை குறைந்த விலையில் வழங்கியிருந்தார்கள். எந்த பொருளுக்கும் முடிவுப் பொருளாக மாற்றாமல் அதன் விலை என்பது சடுதியாக உயராது, லாப நோக்கம் இருக்காது, லாபம் இருக்காது. அது ஒரு தனியார்கள் கைகளிலே தான் லாபம் சென்றடைந்தது. இது பலரும் கூறுகிறார்கள், வடமாகாணம் என்பது பொருளாதாரத்தை ஈட்டிக் கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இல்லை என்று அரசியல்வாதிகள் கூறுகிறார்கள். ஏனென்றால் இவ்வாறான தொழிற்சாலைகள் ஆரம்பிக்கப்படும் போது வடமாகாணம் என்பது தேசிய உற்பத்தியில் பாரிய உற்பத்தியை ஏற்படுத்தும் நிறுவனமாக மாறும். எமது அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தமிழ், சிங்கள, முஸ்லிம் பேதம் இல்லாமல் அனைத்து பிரதேசத்திலும் இருக்கும் தொழிற்துறைகளை முன்னேற்றுவதை எமது இலக்கு. எமக்கும் எமது ஜனாதிபதி பரிந்துரைத்திருந்தார். எமது அரசாங்கத்தின் வேலை என்பது தொழிற்துறையை இந்த நாட்டில் உருவாக்குவது. இந்த பிரதேசத்தில் நாங்கள் வன்னி மக்களுக்கு இந்த இந்த ஆனையிறவு உப்பளம் பரந்தன் ரசாயன ஃபேக்டரி என்பது வன்னி மக்களுக்கு சொந்தமானது. எதிர்வரும் காலத்தில் இந்த பிரதேசத்தை சிறந்த முடிவுப் பொருளை ஆனையிறவு எலிவன் பாஸ் உப்பளம் என்ற பெயரிலேயே உப்பை விநியோகிப்பதற்கு சிறந்த முறையில் முடிவுப் பொருளாக மாற்றி விநியோகிப்பதற்கு இருக்கிறோம். அப்போது மாற்றும் போது இந்த பிரதேசத்தில் பலருக்கு தொழில் வாய்ப்பு ஒன்று உருவாகும் என்பதை திடமாக நம்புகிறோம். kilinochchi வாழ் மக்களுக்கு நாங்கள் நமது அரசாங்கம் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் என்ற வகையில் பரந்தன் இரசாயன ஃபேக்டரியையும் ஆனையிறவு உப்பளத்தையும் ஆரம்பிப்பதாகவே தேர்தலுக்கு முன்கூட்டியே நாங்கள் kilinochchi மண்ணில் பிரதமர் வந்த மூட்டம் நாங்கள் தெரிவிக்கின்றோம். அதன் நிமித்தமாக குறுகிய காலத்திலேயே இன்றைய எடுத்துக்கொண்டால் அமைச்சர்கள் மாருக்கு பல வேலை பழுதுகளுக்கு மத்தியில் இன்று வரவு செலவு திட்டம் தாக்கல் செய்த இருக்கின்றோம். பாராளுமன்றம் தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த நிமித்தத்தில் ஒரு குறுகிய டைமை எடுத்து அமைச்சர் வெகு சீக்கிரமாக கைத்தொழில் அமைச்சர் சுனில் சந்திரி அமைச்சர் அவர்கள் விஜயம் சேரவிருக்கிறார். வேலை பழுதுகளுக்கு மத்தியிலும் ஏன் இவ்வளவு சீக்கிரமாக வருகிறார் என்ற இதை மீள ஒப்படைப்பதற்கு இதே காலத்தை தாழ்த்துவதை விட உடனடியாகவே ஆரம்பித்து இதை வெகு சீக்கிரமாக வெகு ஏழாம் தேதி இந்த இடத்தில் கள விஜயம் செய்கிறார். பலாலிக்கு வருகிறார். பலாலி சென்று விஜயம் செய்து அதன் பிறகு ஆனையிறவு உப்பளம் பரந்தன் ரசாயன ஃபேக்டரி, அதே நேரம் முல்லைத்தீவில் இருக்கும் ஓட்டு தொழிற்சாலையில் சென்று பார்வையிட்டு எவ்வாறு மீள ஆரம்பிப்பதற்கு இதை ஒரு வேகமாக நாங்கள் கிடப்பில் போட போவதில்லை, அதி சீக்கிரமாக வேகமாக இந்த தொழிற்சாலையை ஆரம்பிக்க தீர்மானிக்கிறோம். ஏனென்றால் முன்னைய ஆட்சியாளர்கள் யுத்தம் முடிந்து பதினைந்து ஆண்டுகள் இந்த பிரதேசத்தில் தொழில்துறை உருவாக்குவதற்கு யாரும் குரல் கொடுக்கவில்லை. இங்கே இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் கூட இதை பற்றி கண்டும் காணாத தான் இருந்தார்கள். ஆனால் எமது அரசாங்கம் பொறுத்தவரையும் தமிழ் மக்கள் மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களை பெரும்பான்மையுடன் யாழ் மாவட்டத்திலிருந்து kilinochchi யாழ் மாவட்ட தொகுதியிலிருந்து அனுப்பியிருக்கிறார்கள். அந்த தொகுதி மக்களுக்கு எம்மாலான இயன்ற அனைத்து பேதங்களையும் கடந்து சிறந்த சேவையை செய்து மக்களை அடுத்த நிலைக்கு இட்டுச் செல்வதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். எதிர்வரும் காலத்தில் இந்த தொழிற்சாலையில் பல kilinochchi மக்கள் வேலை செய்து அவர்களது வாழ்வாதாரத்தை முன்னேற்றுவதற்கு பூரணமான ஒத்துழைப்பை நாங்கள் வழங்கி இந்த தொழிற்சாலையை மெருகூட்டுவோம் என்பது இந்த
பாராளுமன்ற உறுப்பினர் elankumaran ஆனையிறவு உப்பு உற்பத்தி நிலையத்துக்கு இன்று விஜயம் மேற்கொண்டார். நவீன வசதிகளுடன் கூடிய உப்பு உற்பத்தி குறித்த கட்டிடத்தை பார்வையிட்டார். மாவட்ட அரசாங்க அதிபர், கண்டாவளை பிரதேச செயலாளர் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர். தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த பாராளுமன்ற உறுப்பினர், கடந்த அரசாங்கம் இவ்வாறான உற்பத்திகளை முடிவுப் பொருளாக முன்பே வேறு தனியார் நிறுவனங்களுக்கு விற்பனை செய்தது. நாங்கள் முடிவுப் பொருளாக்கி அதிக லாபம் ஈட்டுவதுடன் இப்பிரதேசத்தை சார்ந்தவர்களுக்கு வேலைவாய்ப்புகளை வழங்க முடியும் என அவர் சுட்டிக்காட்டினார்.
மழைக்கு முதல் வந்திருந்தா இதுக்கு அந்த உப்பு விளைச்சல பார்த்து விளைச்சல அங்கால இருக்கு. உப்பு விளைஞ்சிட்டுது. அந்த சேரோட வந்து
என்ன அடுத்த சிக்கலும் இருக்கா? அடுத்த பத்து பன்னெண்டு மழை.
ரோட்டா எடுத்து
விற்கிறதா அஞ்சு வருஷம்
நீங்க சொன்ன இந்த எழுநூறு ஏக்கர் வந்து அஞ்சு ஏக்கர் ஆயிரம் ஏக்கர் அது வேறு.
அது
ஆனால் அதுவும் இதே கூட்டு தாவணத்துக்குள்ளே இருக்கும். அது உங்களோட இதில் இருக்க எழுநூறு, அதில் இருக்க ஆயிரம், ஆயிரத்தி எழுநூறு உப்பு கூட்டு தாவணத்துக்குள்ள.
எங்களோட பிளான்ல ஆயிரத்தி இருநூற்றி நாற்பது.
எழுநூற்றி எழுபதுக்கு ஃபங்க்ஷன் பண்ணுங்க. மொத்தம் எழுநூற்றம்பது ஏக்கர்.
எழுநூற்றம்பது ஏக்கர் தான் ஒர்க் பண்ணு.
இல்லை இல்லை, டோட்டல் ஏரியா ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி தான்.
இதுக்குள்ள ஓ கழுவோம் கழுவோம்.
அந்த
இதால் நான் அரைச்சதும் அங்கே இருக்கு, நான் காட்டுறேன்.
இதை பின்ன கழுவிட்டு
இது வெறும்
இது கடல்ல இருந்து இந்த இதெல்லாம் அரைச்சி எல்லாம் போட்டு கழுவி கொண்டு வந்தது.
அரைக்கியோ இதை வந்து வேஸ்டாக
நேற்று தான் ஞாயிற்றுக்கிழமை தான் முதல் முதல் தடவை இதை போட்டு ட்ரையல் ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஏழாம் தேதி வேற.
ஓ.
இன்றைய தினம் ஆனையிறவு உப்பளத்துக்கு நாங்கள் சென்று ஒரு விஜயம் ஒன்றை கள விஜயத்தை பார்த்திருந்தோம். பரந்தன் இரசாயன ஃபேக்டரியையும் ஆனையிறவு உப்பளத்தையும் எமது கைத்தொழில் அமைச்சர் ஏழாம் தேதி வருவதையிட்டு அதற்கான முன்னாயத்த பணியாக நான் வந்து இந்த இடத்தை ஆராய்ந்திருந்தேன். இதுவரை காலமும் இந்த உப்பளமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு இயங்கி சிறந்த முறையில் இயங்கிக் கொண்டிருந்தது. எலிபன் பாஸ் என்ற உப்பளம் பேரோடு இயங்கிக் கொண்டிருந்தது. அது பிறகு வந்த காலத்தில் யுத்த காலங்களில் செயலிழந்து அதன் பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இப்பிரதேசமானது யுத்தம் முற்றுப்பெற்று அதன் பிறகு இந்த உப்பளங்களை பதினைந்து ஆண்டுகளாக சிறந்த முறையில் இயக்காமல் இருந்து ஐந்து ஆண்டுகளுக்கு முதல் உப்பு உற்பத்தியை செய்வதற்காக ஒரு சிறு பகுதியை ஆரம்பித்திருந்தார்கள். அந்த உப்பை விளைவித்து முடிவுப் பொருளாக மாற்றாமலேயே தனியார்களுக்கு கிலோ விலை குறைந்த விலையில் வழங்கியிருந்தார்கள். எந்த பொருளுக்கும் முடிவுப் பொருளாக மாற்றாமல் அதன் விலை என்பது சடுதியாக உயராது, லாப நோக்கம் இருக்காது, லாபம் இருக்காது. அது ஒரு தனியார்கள் கைகளிலே லாபம் சென்றடைந்தது. இது பலரும் கூறுகிறார்கள், வடமாகாணம் என்பது பொருளாதாரத்தை ஈட்டிக் கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இல்லை என்று அரசியல்வாதிகள் கூறுகிறார்கள். ஏனென்றால் இவ்வாறான தொழிற்சாலைகள் ஆரம்பிக்கப்படும் போது வடமாகாணம் என்பது தேசிய உற்பத்தியில் பாரிய உற்பத்தியை ஏற்படுத்தும் நிறுவனமாக மாறும். எமது அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தமிழ், சிங்கள, முஸ்லிம் பேதம் இல்லாமல் அனைத்து பிரதேசத்திலும் இருக்கும் தொழிற்துறைகளை முன்னேற்றுவதே எமது இலக்கு. எமக்கும் எமது ஜனாதிபதி பரிந்துரைத்திருந்தார். எமது அரசாங்கத்தின் வேலை என்பது தொழிற்துறையை இந்த நாட்டில் உருவாக்குவது. இந்த பிரதேசத்தில் நாங்கள் வன்னி மக்களுக்கு இந்த இந்த ஆனையிறவு உப்பளம் பரந்தன் ரசாயன ஃபேக்டரி என்பது வன்னி மக்களுக்கு சொந்தமானது. எதிர்வரும் காலத்தில் இந்த பிரதேசத்தை சிறந்த முடிவுப் பொருளை ஆனையிறவு எலிவன் பாஸ் உப்பளம் என்ற பெயரிலேயே உப்பை விநியோகிப்பதற்கு சிறந்த முறையில் முடிவுப் பொருளாக மாற்றி விநியோகிப்பதற்கு இருக்கிறோம். அப்போது மாற்றும் போது இந்த பிரதேசத்தில் பலருக்கு தொழில் வாய்ப்பு ஒன்று உருவாகும் என்பதை திடமாக நம்புகிறோம். kilinochchi வாழ் மக்களுக்கு நாங்கள் எமது அரசாங்கம் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் என்ற வகையில் பரந்தன் இரசாயன ஃபேக்டரியையும் ஆனையிறவு உப்பளத்தையும் ஆரம்பிப்பதாகவே தேர்தலுக்கு முன்கூட்டியே நாங்கள் kilinochchi மண்ணில் பிரதமர் வந்த மூட்டம் நாங்கள் தெரிவிக்கின்றோம். அதன் நிமித்தமாக குறுகிய காலத்திலேயே இன்றைய எடுத்துக்கொண்டால் அமைச்சர்கள் பல வேலை பழுதுகளுக்கு மத்தியில் இன்று வரவு செலவு திட்டம் தாக்கல் செய்த இருக்கின்றோம். பாராளுமன்றம் தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த நிமித்தத்தில் ஒரு குறுகிய டைமை எடுத்து எமது அமைச்சர் வெகு சீக்கிரமாக கைத்தொழில் அமைச்சர் சுனில் சந்திரி அமைச்சர் அவர்கள் விஜயம் சேரவிருக்கிறார். வேலை பழுதுகளுக்கு மத்தியிலும் ஏன் இவ்வளவு சீக்கிரமாக வருகிறார் என்ற இதை மீள ஒப்படைப்பதற்கு, இதை த காலத்தை தாழ்த்துவதை விட உடனடியாகவே ஆரம்பித்து இதை வெகு சீக்கிரமாக வெகு ஏழாம் தேதி இந்த இடத்தில் கள விஜயம் செய்கிறார். பலாலிக்கு வருகிறார். பலாலி சென்று விஜயம் செய்து அதன் பிறகு ஆனையிறவு உப்பளம் பரந்தன் ரசாயன ஃபேக்டரி, அதே நேரம் முல்லைத்தீவில் இருக்கும் ஓட்டு தொழிற்சாலையில் சென்று பார்வையிட்டு எவ்வாறு மீள ஆரம்பிப்பதற்கு இதை ஒரு வேகமாக நாங்கள் கிடப்பில் போட போவதில்லை, அதி சீக்கிரமாக வேகமாக இந்த தொழிற்சாலையை ஆரம்பிக்க தீர்மானிக்கிறோம். ஏனென்றால் முன்னைய ஆட்சியாளர்கள் யுத்தம் முடிந்து பதினைந்து ஆண்டுகள் இந்த பிரதேசத்தில் தொழில்துறை உருவாக்குவதற்கு யாரும் குரல் கொடுக்கவில்லை. இங்கே இருந்த பார்லமெண்ட் அவர்கள் உறுப்பினர்களும் கூட இதை பற்றி கண்டும் காணாத தான் இருந்தார்கள். ஆனால் எமது அரசாங்கம் பொறுத்தவரையும் தமிழ் மக்கள் மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களை பெரும்பான்மையுடன் யாழ் மாவட்டத்திலிருந்து kilinochchi யாழ் மாவட்ட தொகுதியிலிருந்து அனுப்பியிருக்கிறார்கள். அந்த தொகுதி மக்களுக்கு எம்மாலான இயன்ற அனைத்து பேதங்களையும் கடந்து சிறந்த சேவையை செய்து மக்களை அடுத்த நிலைக்கு இட்டுச் செல்வதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். எதிர்வரும் காலத்தில் இந்த தொழிற்சாலையில் பல kilinochchi மக்கள் வேலை செய்து அவர்களது வாழ்வாதாரத்தை முன்னேற்றுவதற்கு பூரணமான ஒத்துழைப்பை நாங்கள் வழங்கி இந்த தொழிற்சாலையை மெருகூட்டுவோம் என்பதை இந்த
பொருளாதார நெருக்கடி காரணமாக பாடசாலையில் இருந்து இடைவிலகும் மாணவர்களின் எண்ணிக்கையை குறைக்கும் வகையில் அரசாங்கம் செயற்பாடுகளை முன்னெடுத்துள்ளதாக மகளிர் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் உள்ள சிறுவர் இல்லங்களை பார்வையிட்டமை தொடர்பில் கேட்டபோது அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
முக்கியமாக எங்களுடைய இந்த இவ்வாறான நிவாரண நிலையங்கள், அதாவது சிறுவர் பராமரிப்பு நிலையங்கள், சிறுவர் இல்லங்கள் அனைத்துக்குமாக வேண்டி இம்முறை வரவு செலவு திட்டத்தில் பாரிய பணத்தை ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. ஐநூறு மில்லியன் ரூபாய் இந்த சிறுவர்கள் இல்லங்களில் இந்த பராமரிப்பு நிலையங்களில் இருக்கின்ற வளங்களை அபிவிருத்தி செய்வதற்கும், அது அடுத்தது தான் மனித வளம், அதாவது கவுன்சிலிங் ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் பாதிக்கப்பட்டவர்களுடைய மனநிலையை சுகப்படுத்துவதற்காக மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகளுக்காக இம்முறை ஒதுக்கி பண ஒதுக்கீடுகள் செய்யப்பட்டிருக்கு. அது மட்டுமல்லாமல் நாங்கள் சொல்கின்றோம், இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட இளம் வயதிலேயே தன்னுடைய கணவனை இழந்துட்டு தனித்தலைமைத்துவ குடும்பங்கள், பெண் தலைமைத்துவ குடும்பங்களுடைய அபிவிருத்திக்காக, அவர்களுக்கு தொழில் வாய்ப்பினை பெற்றுக்கொள்வதற்காக, அவர்களை தொழில் ரீதியாக பலப்படுத்துவதற்காகவும் இம்முறை அரசாங்கம் வரவு செலவு திட்டத்தில் தன்னுடைய கரசனையை செலுத்தியிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் எங்களுடைய மக்களுக்கு இடை கல்வியிலிருந்து இடைவிலகல் இடைவிலகல் என நாங்கள் பார்க்கின்றோம். பொருளாதார தாக்கத்தின் காரணத்தால் இடைவிலகி செல்கின்ற பாடசாலை விட்டு இடைவிலகல்கள் நிறைய இருக்கு. அதை தவிர்த்து கொண்டு மாணவர்களுக்கு முழுமையான கல்வியை பெற்றுக்கொள்வதற்காக ஆறாயிரம் ரூபாய் புத்தகங்களை பெற்றுக்கொள்வதற்கான கொடுப்பனவு ஒன்று கொடுக்கப்படுது. அது மட்டுமல்லாமல் இலவச சீருடை, இலவச புத்தகங்கள், இலவச பாதணி, அது மட்டுமல்லாமல் பா பாடசாலை மாணவிகளுக்கு மாதவிடாய் காலத்தில் பயன்படுத்துகின்ற நெப்கினுக்கு கூட ஒரு ஒன்று தசம் நான்கு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு இந்த வரவு செலவு திட்டத்தில். ஆகவே இந்த ஒரு சிற ஒரு சிறுவனின் ப கல்வி என்பது இதற்கு பிறகு ஒரு குடும்பத்தின் சுமையாக இருக்காதவாறு இந்த அரசாங்கம் அந்த பொறுப்பேந்திருக்கின்றது. ஆகவே இதற்கு பிறகு நாங்கள் எங்களுடைய பிரதமருடனும் நாங்கள் பேசியிருக்கின்றோம் க கல்வி அமைச்சர் என்ற வகையில். இந்த இடைவிலகலுக்கு பிறகு சிறுவயதிலே திருமணம் செய்து கொண்ட மாணவர்கள், அது பட்டாம அது மட்டுமல்லாமல் அவர்கள் இந்த விவாகரத்துக்கு பிறகு கூட சிறுவயதிலே விவாகரத்தை செய்து கொண்டு அவர்கள் தனிமையாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் முதியோர் கல்வியை வலுப்படுத்தி அந்த மாணவர்களுக்கு மீள கல்வியில் உட்பிரவேசிக்கும் வாய்ப்புகளை பற்றியும் நாங்கள் கருத்து கொண்டிருக்கின்றோம்.